உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பாருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காரியம் நம்முடைய ஸ்பிரிச்சுவல் ஒத்தாரிட்டி. எங்களுடைய ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டியை எங்களுடைய ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் நாங்கள் அதிகரிக்க வேண்டும். Increase your spiritual authority by fasting and prayer. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. மத்தேயு chapter 17 verse 21. இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெந்த விதத்திலும் புறப்பட்டு போகாது என்ற இந்த சம்பவத்தை பார்க்கும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களிடத்தில் தன்னுடைய பிசாசினால் பாதிக்கப்பட்ட, பிடிக்கப்பட்ட ஒரு மகனை தகப்பன் தன்னுடைய அவரை சுகமாக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களிடத்தில் கொண்டு வருகிறார். அந்த சீஷர்களினால் அந்த பிசாசை துரத்த முடியாமல் போயிற்று. பின்பாக ஆண்டவர் வரும்போது அந்த தகப்பன் ஆண்டவரிடத்தில் வந்து, என்னுடைய மகனை நீர் குணமாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அப்பொழுது ஆண்டவர் அந்த மகனை குணமாக்கினார். பின்பு சீஷர்கள் அவரிடத்தில் வந்து கேட்டார்கள், ஏன் எங்களால் இதை செய்ய முடியவில்லை என்று கேட்கும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இந்த ஜாதி பிசாசு, this kind, இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் அன்றி, ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்றெந்த விதத்திலும் புறப்பட்டு போகாது. இங்கே பார்க்கிறோம், என்ன காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னால், சீஷர்களால் செய்ய முடியாத அந்த காரியத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்தார். செய்ததற்கு காரணம் அவர் சொல்லுகிறார், இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி வேறு எந்த விதத்திலும் புறப்பட்டு போகாது. பல ஜாதி பிசாசுகளா, பிசாசுடைய அவனுடைய ராஜ்யத்திலே பல ரேங்க்ஸ் இருக்கிறது. இந்த வகையான பிசாசு நீங்கள் துரத்த வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு அதற்கு மேலான அதிகாரம் வேண்டும். அந்த மேலான அதிகாரம் இருந்தால் மட்டுமே அந்த பிசாசை உங்களால் துரத்த முடியும். அந்த அதிகாரம் எப்படி வருகிறது? ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் வருகிறது. பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபமும் உபவாசமும் உங்களுடைய ஆவிக்குரிய உங்களுடைய ரேங்கை, ஆவிக்குரிய ஒத்தாரிட்டியை, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒத்தாரிட்டியை இன்னும் அதிகரிக்க பண்ணுகிறது. இன்னொரு வசனம், இன்னொரு சம்பவத்தை உங்களுக்கு எடுத்து காட்டும் போது இது எப்படியாக இந்த காரியம் செயற்படுகிறது என்று பார்க்கலாம். லூக்கா 7ஆம் அதிகாரத்தின் இந்த சம்பவத்தை வாசிக்க விரும்புகிறேன். நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் சொல்லப்பட்டிருக்கிறது. 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அங்கே நூற்றுக்கு அதிபதியாக ஒருவனுக்கு பிரியமான வேலைக்காரன் வியாதிப்பட்டு மரண அவஸ்தையா இருந்தார். அந்த தன்னுடைய ஊழியக்காரனை சுகமாக்கும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் அவன் தன்னுடைய ஊழியக்காரர்களை அனுப்புகிறான். அப்படியாக அனுப்பும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்போது அப்பொழுது அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான், ஆறாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அப்பொழுது இயேசு அவர்களுடனே கூட போனார். வீட்டுக்கு சமீபமான போது நூற்றுக்கு அதிபதி தன் சிநேகிதரை நோக்கி, நீங்கள் அவரிடத்தில் போய், ஆண்டவரே, நீர் வருத்தப்பட வேண்டாம், நீர் என் வீட்டு வாசலுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல என்று சொன்னார். அது மட்டுமல்ல, எட்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, என் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்து, நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகர் உண்டு. நான் ஒருவனை போ என்று சொன்னால் அவன் போகிறான், மற்றொருவனை வா என்று சொன்னால் அவன் வருகிறான். என் வேலைக்காரனை இதை செய் என்று சொன்னால் செய் என்றால் செய்கிறான் என்று நான் சொன்னதாக சொல்லுங்கள் என்றார். இங்கே நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்லுகிறார்? நான் ஒருவனை போ என்று சொன்னால் அவன் போகிறான், இன்னொருவனை வா என்று சொன்னால் வருகிறான், இதை செய் என்று சொன்னால் செய்கிறான். அப்படின்றால் என்ன அர்த்தம்? அவர்கள் என்னுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கிறார்கள். நான் என்னோட அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கிறேன். எனக்கு கீழாக அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்ட சேவகர்கள் உண்டு. அவர்களுக்கு நான் போ, அவர்களை போ என்று சொன்னால் அவர்கள் போகிறார்கள், நான் வா என்று சொன்னால் அவர்கள் வருகிறார்கள், இதை செய் என்று சொன்னால் செய்கிறார்கள். ஏன்? அவர்கள் என்னுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கிறார்கள். உங்களுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கிற ஒருவரைத்தான் நீங்கள் சொல்லி வேலை செய்ய முடியும். அதே போலத்தான் அந்த பிசாசு உங்களுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டதா இருந்தால் ஒழிய அது புறப்பட்டு போகாது. நீங்கள் அவர்களுடைய சீஷர்கள் வேற பிசாசை கலைத்திருக்கலாம், துரத்தி இருக்கலாம். ஆனால் இந்த ஜாதி பிசாசை துரத்துவதற்கு அவர்களுக்கு ஒரு மேலான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. எப்படியாக நூற்றுக்கு அதிபதி அந்த அதிகாரம் எப்படியாக செயற்படுகிறது என்று இந்த சம்பவத்திலிருந்து நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருக்கிறேன், என்னுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாயிருக்கிறார்கள், என்னுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவர்களைத்தான் நான் சொல்லி வேலை செய்ய முடியும். அவர்களைத்தான் நான் போ என்றால் அவர்கள் போவார்கள். நீங்கள் சொல்லி ஒரு பிசாசு போகவில்லை என்று சொன்னால் அந்த பிசாசு உங்களுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டது அல்ல. ஆண்டவர் சொன்ன சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் போய் நீங்கள் எல்லோரையும் சீஷராக்கி பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தினால் ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று சொன்னார். அது நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையா இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சகல அதிகாரம் உடையவராய் இருக்கிறார். நம்முடைய ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி எப்படி நாங்கள் அதிகரித்துக் கொள்ள முடியும்? பிசாசு போ என்று சொன்னால் போக வேண்டும் என்று சொன்னால் அது நம்முடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டதா இருக்க வேண்டும். அப்படியானால் ஆண்டவர் இங்கே ஒரு வரையை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கிறார். உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டியை நீங்கள் எப்படி அதிகரிக்க முடியும்? நீங்கள் போ என்று சொன்னால் இந்த வகை ஜாதி பிசாசும் போக வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய உபவாசமும் ஜெபமும், ஜெபமும் உபவாசமும் அதற்கு உதவி செய்கிறதா இருக்கும். அப்பொழுது நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ரீதியிலே அந்த பிசாசுக்கு மேற்பட்ட அதிகாரம் உள்ளவர்களாக மாறுகிறீர்கள். அப்பொழுது நீங்கள் போ என்று சொன்னால் அந்த பிசாசு போகும். இதுவரையும் நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லி பிசாசு போகவில்லை என்று சொன்னால் இன்னும் நமக்கு அதுக்கு மேலான அதிகாரம் கொடுக்கப்படவில்லை என்ற அர்த்தம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை சுவிசேஷ வேலைக்கு அனுப்பும் போது அவர்களுக்கு இந்த காரியத்தை கற்றுக் கொடுத்தார்.
சகல அசுத்த ஆவிகள் மீது அதிகாரம் கொடுத்து அனுப்பினார். நாம் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொன்னார், சுவிசேஷ வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னார், கர்த்தருக்காக நாங்கள் பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு அந்த அதிகாரம் தேவையா இருக்கிறது. எல்லா பிசாசும் எல்லாம் துரத்த முடியாது. சில பிசாசு இந்த வகை ஜாதி பிசாசு என்று ஆண்டவர் சொல்லியிருக்கார். அந்த ஜாதி பிசாசை துரத்துவதற்கு அதற்கு மேலான அதிகாரம் நமக்கு தேவை. ஆனால் அந்த அதிகாரத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வழியை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நம்முடைய உபவாசமும் ஜெபமும் அதிகரிக்கும் போது, நம்முடைய உபவாசமும் ஜெபமும் ஒரு நிலையான உபவாசமும் ஜெபமும் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் போது இந்த ஜாதி பிசாசையும் எந்த ஜாதி பிசாசையும் நாம் துரத்தக்கூடிய அதிகாரம் நமக்கு கிடைக்கிறது. ஆக எங்களுடைய ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டியை நாங்கள் அதிகரித்துக் கொள்வதற்கு ஒரு வழி நம்முடைய ஜெபமும் உபவாசமும் இருக்கிறது. ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய உபவாசம் அதிகரிக்கட்டும், உங்களுடைய ஜெபம் அதிகரிக்கட்டும். ஏன் இந்த பிசாசை நான் துரத்த முடியவில்லை? ஏன் இந்த காரியம் இன்னும் என்னை அலைக்கழிக்கிறது? அநேகமான அடிக்ஷன் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் you are fighting with a demon. நீங்கள் ஒரு பிசாசோடு போராடி கொண்டிருக்கிறீர்கள். அது நீங்கள் சொல்லியும் போகவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு அந்த ஸ்பிரிச்சுவல், அதுக்கு மேலான ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி தேவை. நீங்கள் அடிக்ஷன், ஒரு பாவ பழக்கத்துக்கு அடிமைப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒரு பிசாசோடு போராடி கொண்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். அது உங்களை விட்டு நீங்கள் சொல்லியும் போகவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு அதன் மேலான ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி தேவை. அதற்கு உங்களுடைய உபவாசமும் ஜெபமும் உங்களுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டியை கூட்டும், அதிகரிக்கும். ஆகையால் கேட்டுக்கொண்டிருக்க எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு ரகசியத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவருடைய சீஷர்களுக்கு அன்று கற்றுக் கொடுத்தார், அவருடைய பிள்ளைகளாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். உங்களுடைய உபவாசமும் ஜெபமும் அதிகரிக்கட்டும், உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி அதன் காரணமாக அதிகரிக்கட்டும். அப்பொழுது நீங்கள் போ என்று சொல்லும் போது பிசாசு போகும். எந்த ஜாதி பிசாசும் எந்த ஜாதி பிசாசும் போகத்தக்க அந்த அதிகாரம் உங்களுக்கு வரும். அப்படியாக தொடர்ந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.